Article hundred and twelve of Limitation Act படி நீங்க கவர்மெண்ட் இடத்துல வாட்டர் பாடியில இன் ஸ்பெசிபிக் ஏதாவது லேக் பக்கத்துலயோ ஓடையிலயோ ஏதாவது ஒரு இடத்துல நீங்க இல்லீகலா ஆக்குபை பண்ணிருக்கீங்க, என்க்ரோச் பண்ணிருக்கீங்க. ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் ஐம்பது வருஷம் கிட்ட நீங்க இருந்தீங்க அப்படின்னா கூட கவர்மெண்ட் இடம் அப்படின்னா உங்களை எவிக்ட் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. உங்க பேருக்கு கண்டிப்பா கவர்மெண்ட் அந்த இடத்துக்கு பட்டா கொடுத்திருக்காது. பட்டா இல்லாத எந்த இடமும், டாக்குமெண்ட் இல்லாத எந்த இடமும், கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் படி கவர்மெண்ட்னு போட்டிருக்க எல்லா இடமும் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம் தான். இப்ப நான் சொன்ன எல்லாமே Karnataka Board of Waqf versus Government of இந்தியான்னு சுப்ரீம் கோர்ட்ல டூ தௌசண்ட் போர்ல வந்த கேஸ், சித்திக் வர்சஸ் மஹந்த் சுரேஷ் தாஸ் அப்படின்னு டூ தௌசண்ட் நைன்டீன்ல சுப்ரீம் கோர்ட்ல வந்த கேஸ், தேஸ்ராஜ் வர்சஸ் பகத் ராம் அப்படின்னு டூ தௌசண்ட் செவன்ல சுப்ரீம் கோர்ட்ல வந்த case, State of Tamil Nadu versus T K Shanmugam அப்படின்னு டூ தௌசண்ட் பிப்டீன்ல மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்த case, M C Mehta versus Kamalnath அப்படின்னு நைன்டீன் நைன்டி செவன்ல சுப்ரீம் கோர்ட்ல வந்த கேஸ். இந்த எல்லா கேஸ்லயும் புறம்போக்கு லேண்ட் ஐடென்டிஃபை பண்றதுல இருந்தும் அதோட ப்ராசஸ்ல இருந்தும் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கான்சிக்வன்சஸையும் அதுல ரிலை பண்ணிருக்காங்க.